இந்தியாவிற்கு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்திருக்கிறார் மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர். மோடியை கடுமையாக விமர்சித்து வந்த நிலை மாறி தற்போது நன்றி கூறியுள்ளார்கள். அண்டை தேசத்துக்கு அப்படி என்ன உதவி செய்தது India? மாலத்தீவு அதிபராக முகமது மொய்சு தேர்வானதில் இருந்தே இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் போக்கு இருந்து வந்தது. ஏனென்றால் அவர் சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர். இதனால் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டையே தொடர்ந்து எடுத்து வந்ததாக விமர்சனங்கள் எழுந்தன. அந்நாட்டு அமைச்சர்கள் இந்திய பிரதமர் மோடியை விமர்சித்ததும் சர்ச்சையானது. இந்நிலையில் அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அத்தியாவசிய பொருட்களின் ஏற்றுமதி ஒதுக்கீட்டை அதிகரித்தமைக்காக இந்தியாவுக்கு மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற இந்தியாவின் கொள்கைக்கு தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். மாலத்தீவு அமைச்சர் மூசா ஜமீர் சமூக ஊடகங்களில் இது குறித்து பதிவிட்டுள்ளார். இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மாலத்தீவு அமைச்சர் மூசா ஜமீருக்கு பதில் அளித்ததை வரவேற்கிறோம். India தனது அண்டை நாட்டிற்கு முன்னுரிமை அளிக்கும் கொள்கையில் உறுதியாக உள்ளது என்று குறிப்பிட்டார். India அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கையின் கீழ் India தனது அண்டை நாடுகளான ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், பூட்டான், மாலத்தீவு, மியான்மர், நேபாளம், பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடன் நெருங்கிய உறவை ஊக்குவிக்கிறது. மாலத்தீவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அத்தியாவசிய பொருட்களுக்கான ஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாலத்தீவின் வளர்ந்து வரும் கட்டுமான தொழிலுக்கான அத்தியாவசிய பொருட்களின் ஒதுக்கீடு இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்து தற்போது ஒரு மில்லியன் மெட்ரிக் டன்னாக உள்ளது. முட்டை, உருளைக்கிழங்கு, வெங்காயம், சர்க்கரை, அரிசி, மாவு, பருப்பு ஆகியவற்றின் ஒதுக்கீடு ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு சர்க்கரை, அரிசி, வெங்காயம் ஏற்றுமதிக்கு India முழு தடை விதித்த போதும் மாலத்தீவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு சர்க்கரை, அரிசி, வெங்காயம் ஏற்றுமதிக்கு India முழு தடை விதித்த போதும் மாலத்தீவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.